കടലിൽ ഞങ്ങൾ ഈ കട്ടമരം തുഴഞ്ഞു പോകുമ്പോൾ അത് ചായയിൽ നോക്കി പോകും. അപ്പോഴവിടെ നല്ല താവായിരിക്കും, താഴ്ചയായിരിക്കും. അപ്പോൾ വലിയ കടലടിക്കും. ഞങ്ങൾ മുങ്ങും, വെള്ളം കുടിച്ച് മുകളിലോട്ട് വരും. അപ്പോൾ അമ്മായിന്ന് വിളിക്കും. അങ്ങനെയുള്ള അക്കരെ പോകും, പുറപ്പെടും എന്നുള്ള ഒരു രീതിയിലൂടെ ഈ ഒരു പാട്ട് ഞാൻ പാടുകയാണ്. எங்கள மரம் எங்கள மரம் தாவில தான் தொலைஞ்சும் தொலைந்தும் கிடக்குது, தொலைஞ்சும் தொடர்ந்தும் கிடக்குது, சாயிலும் பார்த்து கிடக்குது, வங்காள கடலும் அடிக்குது, சுழியலிட்டும் கறக்குது. எங்கள மரம் ஏ எங்கள மரம் பெறப்பிட்டோம், எங்கள மரம் பெறப்பிட்டோம்,
எங்கள மரம் பெறப்பிட்டோம், எங்கள மரம் பெறப்பிட்டோம்.
எங்கள மரம் பெறப்பிட்டோம். பாலா மீன் வருது, பாலா மீன் அம்புராஞ்சி தலையும் மீனும் கட்ட கொம்பன், பாலா மீன் அம்புராஞ்சி தலையும் மீனும் கட்ட பொங்கன், பாஞ்சு பாஞ்சு ஓடுது, ஓடி ஓடி போகுது,
மீனும் அம்புராஞ்சி தலையும் மீனும் கட்ட கொம்பன். வாலு மாட்டு ஓடுது, ஓடி ஓடி போகுது.
எங்கள மரம் எங்கள மரம் தாவில தான் தொலைஞ்சும் தொலைந்தும் கிடக்குது, தொலைஞ்சும் தொலைந்தும் கிடக்குது, சாயிலும் பார்த்து கிடக்குது, வங்காள கடலும் அடிக்குது, சுழியலிட்டும் கறக்குது. எங்கள மரம் ஏய் எங்கள மரம் பெறப்பிட்டோம், எங்கள மரம் பெறப்பிட்டோம். வேளா மீன் வருது, வேளா மீன் வத்த மீன் கொழுவ மீனும் கொமளி மீன் ஒன்று சேர்ந்து ஓடுது, ஓடி ஓடி போகுது,
ஓடி ஓடி போகுது,
வாலு மாட்டி ஓடுது. எங்கள மரம் எங்கள மரம் தாவிலதான் தொலைஞ்சும் தொலைந்தும் கிடக்குது, தொலைஞ்சும் தொலைந்தும் கிடக்குது, சாயிலும் பார்த்து கிடக்குது, வங்காள கடலும் அடிக்குது, சுழியலிட்டும் கறக்குது. எங்கள மரம் ஏ எங்கள மரம் பரப்பிட்டோம், எங்கள மரம் பரப்பிட்டோம். நம்மீன் வருது, நம்மி மீன் நெடுவா மீன் ஒரிய மீனும் ஒன்று சேர்ந்து ஓடுது,
ஓடி ஓடி போகுது,
வாலு ஆட்டி ஓடுது, ஓடி ஓடி போகுது. எங்கள மரம் எங்கள மரம் தாவிலதான் தொலைஞ்சும் தொலைந்தும் கிடக்குது, தொலைஞ்சும் தொலைந்தும் கிடக்குது, சாயிலும் பார்த்து கிடக்குது, வங்காள கடலும் அடிக்குது, சுழியலிட்டும் கறக்குது. எங்கள மரம் ஏ எங்கள மரம் பரப்பிட்டோம், எங்கள மரம் பரப்பிட்டோம்.
எங்கள மரம் புறப்பட்டோம், எங்கள மரம் புறப்பட்டோம்.
கண்டதையா கண்டதே ஆன மீனும் கண்டதே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
ஆமையில் வந்ததையா வந்ததே ஸ்ராவு மீனும் வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
சாம் வந்ததையா வந்ததே தலையும் மீனும் வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
சாள மீனே ஐல மீனே சாள மீனே ஐல மீனே வந்ததையா வந்ததே நெம்மி மீனு வந்ததே.
ஹைலசா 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 ஹைலசா. ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே நெடுவா மீனு வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே ஊளி மீனும் வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
ஏனொத்தொலி மீனே மொரலு மீனே ஏனொத்தொலி மீனே மொரலு மீனே வந்ததையா வந்ததே வேளா மீனு வந்ததே.
ஹைலசா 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 ஹைலசா. ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே கொழுவ மீனு வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே வத்த மீனு வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
ஏ கார மீனே தேடு மீனே கார மீனே தேடு மீனே வந்ததையா வந்ததே கலவா மீனு வந்ததே.
ஹைலசா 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 ஹைலசா. ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே முட்டா மீனு வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே அழுவ மீனு வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
ஏ போல மீனே ஏ கார மீனே ஏ போல மீனே ஏ கார மீனே வந்ததையா வந்ததே ஸ்ராவு மீனு வந்ததே.
ஹைலசா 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 ஹைலசா. ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே உடும்பு ஸ்ராபு வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே கள்ள ஸ்ராபு வந்ததே.
ஹைலசாமி ஹைலசாம் ஹைலசாமி ஹைலசாம்.
வந்ததையா வந்ததே പൂന്തി സ്രാവ് വന്നതേ.
ഹൈലസാമി ഹൈലസാം ഹൈലസാമി ഹൈലസാം.
ഏ ചാള മീനേ, ഏ അയില മീനേ, ഏ ചാള മീനേ, ഏ അയില മീനേ,
ഹൈലസാ, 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 ഹൈലസാ.
തിരുനാമകീർത്തനം പാടുവാനല്ലെങ്കിൽ നാവെനിക്കെന്തിനു നാഥാ? അവദാനമെപ്പോഴും ആലപിച്ചില്ലെങ്കിൽ അധരങ്ങളെന്തിനു നാഥാ? ഈ ജീവിതമെന്തിനു നാഥാ? തിരുനാമകീർത്തനം പാടുവാനല്ലെങ്കിൽ നാവെനിക്കെന്തിനു നാഥാ? അവദാനമെപ്പോഴും ആലപിച്ചില്ലെങ്കിൽ അധരങ്ങളെന്തിനു നാഥാ? ഈ ജീവിതമെന്തിനു നാഥാ?